இந்த ஏற்கனவே இந்த ஸ்கூலில் வந்து என் பிள்ளை படிக்கும் போதெல்லாம் முந்நூறு முந்நூற்றம்பது பிள்ளைங்க படித்த ஸ்கூல் இது. இந்த ஸ்கூலில் வந்து மொதல் இப்போதைக்கு அறுபது பிள்ளைங்கிட்ட இருக்குது.
விலாயாவில் உள்ள எந்த தமிழ் பள்ளிக்கூடமும் குறையக்கூடாது எண்ணிக்கை என்பதை அவர் உறுதி செய்வதாக வாக்களித்துள்ளார். நான் திருமதி தேவி, பங்சார் சாலை தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் பேசுகிறேன். இன்று டத்தோ ஃபாமி அவர்கள், தகவல் தொழில்நுட்ப அமைச்சர், பள்ளிக்கு ஆரம்ப நிலை உதவி நிதி மாணவர்களுக்கு நூற்றி ஐம்பது ரிங்கிட்டை வழங்க வருகை தந்தார். அவர் இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்ததோடு பள்ளிக்கு மாணவர்கள் தகவல் தொழில்நுட்பை பயில வருங்கால இருபது இருபத்தி ஏழு கல்வி திட்டத்தை முன்னிட்டு நூறு மடிக்கணினிகளை பள்ளிக்கு வழங்குவதாக உறுதி அளித்துள்ளார். ரிங்கிட் Malaysia பத்தாயிரம் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்துக்கு நன்கொடையாகவும் வழங்கியுள்ளார். பள்ளிக்கு இவ்வாண்டு எட்டாயிரத்தி எண்ணூற்று முப்பது ரிங்கிட் பிஏபி பண தொகை வழங்கப்பட்டுள்ளது. அதை பெற்றோர்கள் பெற்று சென்றனர். மேலும் பள்ளிக்கு அவர் இந்த பகுதிக்கு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் தொடர்ந்து இருக்கிற வரை வகையில பள்ளிக்கு பல காலமாக பல உதவிகளை செய்து வந்துள்ளார். இவ்வாண்டு இந்த வருகையில் நிறைய பள்ளிக்கு உதவி செய்துள்ளார். இந்த அனைத்து உதவிகளும் பள்ளியின் மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும். ஆஹ் விலாயாவில் உள்ள எந்த தமிழ் பள்ளிக்கூடமும் குறையக்கூடாது எண்ணிக்கை என்பதை அவர் உறுதி செய்வதாக வாக்களித்துள்ளார். அவரது இந்த உயர்ந்த எண்ணத்துக்கு நாம் அனைவரும் தலை வணங்குவோம். தமிழ் பள்ளி வாழ்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் வந்து சங்குப்பிள்ளை. நான் எல்பிஎஸ் தலைவர் ஸ்கூலுக்கு, பக்சா தமிழ் ஸ்கூலுக்கு. இந்த பக்சா தமிழ் ஸ்கூலில் நான் ஒரு இருபது வருஷமாக இன்வால்வ் பண்ணியிருக்கேன். ஆரம்பத்துலேருந்து என் பிள்ளைங்க படிக்கிறதுலேருந்து இது வரைக்கும் நான் என் கடமை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த எல்பிஎஸ்சில் வந்து இப்போ என்னென்ன அந்த ஸ்கூலுக்கு தேவையோ அதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு இந்த ஸ்கூலுக்கு வந்து ஒரு கூரை அமைச்சிருக்கோம். அது இது வந்து ஒரு எண்பதாயிரம் வெள்ளி உள்ள வெள்ளி வெள்ளி உள்ள வெள்ளிக்கு சாரி எண்பதாயிரம் வெள்ளி செலவில் இதை கட்டியிருக்கோம். அப்புறம் இந்த ஸ்கூலுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. இந்த ஸ்கூலில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸு, கம்ப்யூட்டர் லேப் இருக்குது, சயின்ஸ் லேப் இருக்குது, புத்தக இருக்குது, எல்லா வசதி வசதியும் அந்த ஸ்கூலுக்கு செஞ்சு வச்சுருக்கோம். இன்னும் மேற்கொண்டு என்னென்ன செய்யறதோ கொடுக்குறோம். நம்ம இன்னைக்கு நம்ம மினிஸ்டர் ஃபாமி டத்து ஃபாமி வந்திருந்தார். அவர் வந்து இந்த ஸ்கூலுக்கு என்னென்ன தேவையோ அவர் கொடுக்கலாம். கம்ப்யூட்டர் வந்து ஒரு நூறு கம்ப்யூட்டர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த ஸ்கூலுக்கு வந்து நீங்கள் பிள்ளைங்க அதிகம் வந்தாக்கா இன்னும் இன்னும் நல்லா ஃபெசிலிட்டி செஞ்சு இந்த ஸ்கூலை நல்லா மேம்படுத்தலாம். இந்த ஸ்கூலில் வந்து மொதல் இப்போதைக்கு அறுபது பிள்ளைங்கிட்ட இருக்குது. இந்த ஏற்கனவே இந்த ஸ்கூலில் வந்து என் பிள்ளை படிக்கும் போதெல்லாம் முந்நூறு முந்நூற்றம்பது பிள்ளைங்க படித்த ஸ்கூல் இது. அவ்வளோ பிள்ளைங்க படிச்சிச்சு. அப்போ அதுவும் ஒரு ஒரு வகுப்பு வந்து ஒரு ஸ்டாண்டர்ட்லேருந்து ரெண்டு வகுப்பு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாறு ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுலாம் ரெண்டு வகுப்பு இருந்துச்சுலாம். அப்போ முந்நூறு முந்நூற்றம்பது பிள்ளைங்க படிச்சிச்சு. இப்போ அப்படி இப்படியே குறைஞ்சி பிள்ளைங்க குறைஞ்சி வந்துருச்சு. ஏன்னா அங்கே உள்ள சுற்று வட்டார மக்கள், நம்ம இந்தியன் மக்கள்லாம் இந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. இந்த பங்சா ஃப்ளாட்ஸில் இருந்தவங்க, ரயில்வேல வேலை செஞ்சவங்க, இப்போ எல்லாம் அவங்களாம் முக்கால்வாசி போயிட்டாங்க. அவங்க தான் பிள்ளைங்க ரொம்ப வந்தது. அதனால இந்த பிள்ளைங்க ரொம்ப குறைஞ்சிட்டு வருது. இங்கே சுற்று வட்டாரத்தில் நம்ம இந்தியன்ஸ் வந்து குறைவு எல்லாம் இப்போ வந்து பந்தாய்க்கு அங்கிட்டெல்லாம் போயிட்டாங்க. இதுதான் ஒரு காரணம். அந் ஸ்கூலுக்குங்க நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஆனால் வந்தாங்கன்னா அந்த ஸ்கூல் வந்து கொஞ்சம் காப்பாற்றலாம்.
வணக்கம், நான் ஒய்டிபிஎஸ்டிகேடி ஜலம் பங்சா பொன் லீலா பேசுகிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட Lembah Pantai member of parliament Dato Fahmi Fadzil அவர் நமக்கு கொடுத்த உதவி ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. கண்டிப்பாக அந்த கூரைக்கு அவர் செய்கிற போகிற சொல்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பத்தாயிரம் வெள்ளி கொடுக்குறாரு பிஎம்ஜிக்கு. அது பத்தாது, நம்மளோடக்கு நூறு லேப்டாப் குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் ஒய்பிக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி நம்ம ஸ்கூலுக்கு வந்தது, இந்த நன்கொடையை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.